ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று நீதான் பெரும் அதிர்ஷ்டசாலியாக இருக்கப் போகிறாய். அம்மா, இதற்கு பிறகு அதிர்ஷ்டம் எனக்கு எங்கே இருந்து வரப்போகிறது என்று நீ நினைக்கலாம். அதிர்ஷ்டம் என்பது எப்படி நான் உனக்கு தரப்போகிறேன் என்று நீ உணரமாட்டாய். ஆனால் நான் தர வேண்டும் என்று நினைத்து விட்டால், உனக்கு ஒரு வாக்கினை தந்துவிட்டால் அது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுத்தே தீருவேன் என்பதை நீ மறந்து விடாதே. வராகி ஒரு பொழுதும் பொய் உரைக்க மாட்டார். வராகியின் வாக்கில் எப்பொழுதுமே பொய் இருக்காது என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கிறது அல்லவா? அந்த நம்பிக்கையினை அம்மா ஒரு பொழுதும் வீணாக்க மாட்டேன். என் குழந்தை என் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கைக்கு ஒரு பொழுதும் எந்த ஒரு பாதகத்தையும் நான் விளைவிக்க மாட்டேன் என்பதை நீ நன்றாக உணர்ந்துதானே எப்பொழுதும் இந்த அம்மாவை நீ தேடி வருகின்றாய். இந்த தாயானவள் நமக்கு எதையாவது செய்துவிட மாட்டாளா? நமக்கான தேவைகளை கொடுத்து விட மாட்டாளா? எத்தனையோ கஷ்டத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஏதாவது ஒரு கஷ்டத்தை இவள் நமக்கு தீர்த்து கொடுத்தால் போதும், நாம் இந்த வாழ்க்கையில் வெற்றியை பெற்றுவிடுவோம் என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய வலிகளையும் வேதனைகளையும் அம்மா நான் நிச்சயமாக அறிந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் அளவு மீறி பல ஆட்டங்களை சிலர் ஆடியிருக்கிறார்கள். அதனால் என் குழந்தை இன்னுமே அந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வர முடியாமல் தவித்து கொண்டு தான் இருக்கின்றாய். என் குழந்தை அளவுக்கு மீறி ஆடுபவர்களை காலம் உரிய நேரத்தில் கட்டாயம் திருத்தும். அவர்களுக்கு வாழ்க்கை என்றால் என்ன என்பதை அவர்களுக்கான வேதனைகளை கொடுத்து நிச்சயமாக உணர்த்தும் என்பதை நீ மறந்து விடாதே. இப்பொழுது இந்த வாழ்க்கை அவர்கள் கொடுத்த கஷ்டங்கள் எல்லாம் உன்னால் மீண்டு வராத அளவிற்கு சோதனைகளை தந்துவிட்டது. எந்நேரமும் இதை பற்றியே என் குழந்தை சிந்திக்க வேண்டிய மனநிலைக்கு வந்துவிட்டாய். ஒரு நிமிடம் கூட உன்னால் மன அமைதியாக இருக்க முடியவில்லை. எந்த நேரத்தில் யாரால் நமக்கு என்ன பிரச்சனை வருமோ, நம்முடைய நிலைமை ஏன் இப்படி ஆகிவிட்டது என்று நினைத்து நினைத்தே என் குழந்தை மனம் நொந்து கொண்டிருக்கின்றாய். இந்த வராகி அம்மா உனக்கான சில விஷயங்களை உன் வாழ்க்கையில் நடத்தி தர காத்து கொண்டிருக்கின்றேன். நான் இன்று இரவுக்குள் நிச்சயமாக ஏதாவது ஒரு விஷயத்தில் உனக்கு நல்ல செய்தியினை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். என் குழந்தை நீ எதிர்பார்த்திருக்கின்ற விஷயமாக இருந்தாலும் அதில் மேலும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் அளவு கொடுக்கும் அல்லவா? என் குழந்தை, அந்த சந்தோஷத்தை உனக்கு கொடுத்து விடுவதற்காகத்தான் அம்மா இப்பொழுது உன்னுடன் சந்தோஷமான மனநிலையில் பேசிக்கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கை உனக்கு எதிர்காலத்தை குறித்து எப்பொழுது எல்லாம் கலக்கம் கொள்ள செய்கிறதோ அந்த நேரத்தில் எல்லாம் நீ நினைவில் கொள்ள வேண்டியது, இதுவரை நம் வாழ்க்கையில் நடத்திய நம் தாயானவள் இனியும் நம் வாழ்க்கை நல்லபடியாக நடத்தி தருவாள் என்ற எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்துவிட்டால் போதும். யதார்த்தமானது முதலில் அதிகமாக ஆடிக்கொண்டு தான் இருக்கும். தர்மமானது அதை அமைதியாக வேடிக்கை பார்த்து கொண்டு தான் இருக்கும். காலம் அதில் கணக்கு வைத்து கொண்டே இருக்கும். என்ன நடக்கிறது என்பதை காலமானது குறித்து வைத்து கொண்டே இருக்கும். அந்த நேரம் வரும்பொழுது அந்த ஆடாத ஆட்டம் ஆடிய அதர்மத்தை அழித்து அமைதியான இந்த தர்மத்தை நிலைநிறுத்தி விட்டு சென்றுவிடும். இதுதான் காலதேவனின் உடைய தர்ம கணக்கு என்பதை நீ வாழ்க்கையில் நிச்சயமாக உணர்த்தத்தான் போகிறாய். இப்பொழுது உனக்கு அதிகமாக கஷ்டங்கள் வருகிறது என்றால் நாளை உனக்கு கஷ்டத்தை கொடுத்துவதற்கு அத்தனையும் திரும்பிச் செல்லும் என்பதை நீ மறந்து விடாதே. செய்வினைகள் செய்யத்தான் மூலமாக உனக்கு ஏதேனும் கஷ்டங்கள் வருகிறது என்ற நம்பிக்கை இருக்கின்றதோ இல்லையோ, ஆனால் மனதளவில் ஒருவர் நீ நன்றாக இருக்கக்கூடாது என்று நினைத்தாலே அது செய்வினைதான் என்பதை நீ மறந்து விடாதே. அவர்கள் நினைப்பது செய்வினை உனக்கு அல்ல, அது அவர்களுக்கு என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொருவர் நன்றாக இருக்கக்கூடாது, இன்னொருவர் வாழ்க்கை அழிய வேண்டும் என்று ஒருவர் தன்னுடைய மனதார நினைத்துவிட்டால் அது தானாகவே வந்து சேரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நாளிலும் எல்லா விஷயங்களும் சரியாக நடந்து விடாது. ஆனால் சில நாட்களில் சில விஷயங்கள் சரியாக உனக்கு நடக்கும். அந்த நாளில் என் பிள்ளை முழுமையான சந்தோஷத்தை பெற்றுவிட்டதாக உணர்வாய். ஆனால் அடுத்த நாளே ஒரு சிறிய கஷ்டம் வந்தாலே போதும், எல்லாவற்றையுமே இழந்து வாழ்க்கையில் எதுவுமே இல்லை என்ற மனநிலைக்கு வந்து விடுகின்றாய். யாரும் யாருக்காகவும் இங்கே உண்மையாக இருக்கவில்லை. யாருமே இங்கு யாருக்கும் உண்மையாக இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஆனால் மற்றவர்களுக்கு உண்மையாக இல்லாவிட்டாலும் உன்னுடைய மனசாட்சிக்கு நீ முதலில் உண்மையாக இருக்க வேண்டும். அப்படியானால் அதற்கு அர்த்தம் என்ன? உன்னை நம்பியவர்களை நீ ஒரு பொழுதும் ஏமாற்றத்தில் விட்டுவிடக்கூடாது. அதுபோல நீ யாரை நம்பினாலும் அவர்கள் உன்னை விடுகின்ற மனநிலையில் இருந்தால் நீ அவர்களை விட்டு உடனடியாக ஒதுங்கிவிட வேண்டும். யாருக்கும் ஒரு பொழுதும் பாரமாக இருக்கக்கூடாது என்ற மனநிலையில் இருக்கின்ற நீ நிச்சயமாக அதை எப்பொழுதுமே கடைபிடித்து வர வேண்டும். பிரச்சனைகளை சம்மதிக்காமல் ஒருவர் வாழ நினைக்கிறார் என்றால் அவள் வாழ்க்கையை வாழ்வதற்கே தகுதியில்லாதவனாக மாறிவிடுகின்றான். ஏனென்றால் பிரச்சனை என்று ஒன்று இல்லை, கஷ்டம் என்று ஒன்று இல்லை. நீ தினமும் என்ன செய்து கொண்டிருப்பாய்? அமைதியாக உட்கார்ந்து கொண்டிருப்பாயா? நீ எதற்காக போராடுவாய்? இந்த வாழ்க்கையில் என்ன சாதிக்க நினைப்பாய்? எந்த ஒரு விஷயத்தை அடைய வேண்டும் என்று முயற்சி செய்வாய் என்பதை சற்று சிந்தித்துப்பார். பிரச்சனையை கண்டு ஒரு பொழுதும் ஒளிந்து ஓடிவிடக்கூடாது. எதிர்த்து நின்று அந்த பிரச்சனைகளை நீ நிச்சயமாக வெற்றி காண வேண்டும். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகின்றாய். நீ கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னை கைவிடாமல் இந்த வராகி நான் இருக்கிறேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. உண்மையாக நீ இருந்தாயானால் உன்னை சுற்றி எத்தனை போய் இருப்பதனை உன் வராகி உனக்கு நான் உணர்த்தி காட்டுவேன் என்பதை நீ புரிந்து கொள்வாய். பிரார்த்தனைகளை மட்டும் எப்பொழுதும் கைவிட்டு விடாதே. அது எதிர்பார்க்காத நேரத்தில் பலன் கொடுக்கும் என்பதை நீ உன் வாழ்க்கையில் கண்கூடாக காணப்போகின்றாய். என்னாலும் வேண்டிக் கொண்டிருப்பாய், என்னாலும் பூஜைகள் செய்வாய். ஆனால் அப்பொழுதெல்லாம் உனக்கு கிடைக்காதது திடீரென்று ஒரு நாள் நிச்சயம் கிடைக்கும். அதற்கான பலன் என்ன தெரியுமா? உன்னுடைய பூஜையில் உனக்கு கிடைத்தால் வெற்றிதான். உன்னுடைய பூஜையில் உனக்கு கிடைத்த வெற்றிதான் என்பது நீ அப்பொழுது தெரிந்து கொள்வாய். நிச்சயமாக உன்னுடைய மனம் என்னும் கோவிலில் உன் வராகி அம்மா நிரந்தரமாக குடியிருப்பேன் என்பதை மட்டும் நீ எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொள். நீ தனியாக இல்லை, உன்னோடு இந்த வராகி அம்மா துணையாக இருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்றால் உன்னுடைய வெற்றியை நிச்சயமாக நீ ரசித்து பெற வேண்டும். என் அன்பு குழந்தையே, நீ உன்னுடைய உடல் உழைப்பை அதிகரிக்க வேண்டும். குளிர்ந்த நீரில் குளிக்க பழகிக்கொள். எந்த ஒரு நேரத்திலும் வெயில் காலமாக இருந்தாலும் குளிர்ந்த காலமாக இருந்தாலும் நீ குளிர்ந்த நீரில் குளித்தால் உன்னுடைய உடலில் சுறுசுறுப்பானது எப்பொழுதும் இருக்கும். நீண்ட தூரம் நடைப்பயணத்தை மேற்கொள்ள வேண்டும். உன்னுடைய உடலானது எப்பொழுதுமே சமநிலையில் இருக்க வேண்டும். எத்தனை வலி எடுத்தாலும் அழக்கூடாது. ஏன் தெரியுமா? வலிக்கின்ற வலிக்காக நீ இப்பொழுது அழுகின்றாய் என்றால் அந்த வலி நின்றுவிடப் போவதில்லை அல்லவா? அதை தாங்கிக் கொள்கின்ற பக்குவம் உனக்கு வந்து விடுகிறது. எனவே எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. நல்ல செய்தி உன்னை தேடி வருகின்ற நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களையும் அம்மா ஏற்படுத்தி கொடுப்பேன். நல்ல செய்திக்காக காத்திரு. அம்மா உனக்காக எப்பொழுதுமே உனக்காக துணையாக இருப்பேன். கவலை கொள்ளாதே, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.